வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புவனேஸ்வரில் உலக முதலீடு மாநாடு மற்றும் டெஹ்ராடூனில் 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்கிறார். ஆராய்ச்சி மற்றும் புதிய யோசனைகளை செயல்படுத்தாமல் உலகில் எந்த நாடும் முன்னேற முடியாது என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இந்தியா ஓமன் இடையே இருதரப்பு வர்த்தக முதலீட்டு உறவுகளுக்கு புதிய உத்வேகம் ஏற்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பட்டா பெறுவதில் உள்ள சிரமங்களை போக்கிடும் வகையில் நத்தம் பட்டாக்களையும் இணைய வழியில் பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். ஆக்சிட்டனி ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, குரோஷியாவின் இவான் டோடிக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று ஒடிசா மற்றும் உத்தரகாண்ட் மாநிலங்களுக்கு செல்கிறார். ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் இன்று காலை உத்கர்ஷ் ஒடிசா என்ற பெயரில் நடைபெறவுள்ள உலக முதலீடு மாநாட்டை பிரதமர் தொடங்கி வைக்கிறார். 5 லட்சம் கோடி ரூபாய்க்கும் மேற்பட்ட முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கிலும் 3.5 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை வழங்கும் வகையிலும் 2 நாட்கள் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. தொடர்ந்து இன்று மாலை உத்தரகாண்ட் மாநிலம் டெஹ்ராடூன் செல்லும் பிரதமர் 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்கிறார். இதற்கிடையே தமது பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், ஒடிசா மாநிலத்தின் வளர்ச்சிக்காகவும் நாட்டின் விளையாட்டுத் திறமைகளை அர்ப்பணிப்பதற்காகவும் தாம் இன்று அங்கு செல்ல இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கடந்த பத்தாண்டுகளில் இளம் தலைமுறையினருக்கு ஏற்பட்ட பல்வேறு தடைகளை அரசு அகற்றியுள்ளதாகவும், இதன் மூலம் இளைஞர்களுக்கும் நாட்டிற்கும் பலம் அதிகரித்திருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். ஆராய்ச்சி மற்றும் புதிய யோசனைகளை செயல்படுத்தாமல் உலகில் எந்த நாடும் முன்னேற முடியாது என்று மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். புதுதில்லி தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் நேற்று முதலாவது சர்வதேச ஒலிம்பிக் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்தியாவில் மாறிவரும் அம்சத்தை இந்த பல்கலைக்கழகம் பிரதிபலிப்பதாக கூறினார். உலக அளவில் முன்னேற்றமடைந்த நாடாக உருவாவதற்கு ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்புகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும் திரு மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். இந்தியா ஓமன் இடையே இருதரப்பு வர்த்தக முதலீட்டு உறவுகளுக்கு புதிய உத்வேகம் ஏற்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அரசுமுறை பயணமாக ஓமன் சென்றுள்ள மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அந்நாட்டு வர்த்தக அமைச்சர் திரு குவைஸ் பின் முகமது அல் யூசுஃபை சந்தித்து பேச்சு நடத்தினார். ஒருங்கிணைந்த பொருளாதார பங்களிப்பு ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையின் முன்னேற்றம் குறித்து அப்போது விவாதித்ததாகவும், இரு நாடுகளுக்கு இடையே வர்த்தகம் மற்றும் முதலீட்டு உறவுகளை வலுப்படுத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இன்று தொடங்கவுள்ள கூட்டு ஆணையக் கூட்டத்திற்கான முன்னேற்றமாக இந்த பேச்சுவார்த்தை அமைந்தது என்றும் மத்திய வர்த்தகத்துறையின் அறிக்கை தெரிவிக்கிறது. இதனிடையே மஸ்கட்டில் உள்ள இந்திய தூதரகம் சார்பில் நடைபெற்ற குடியரசு தின விழாவிலும் திரு பியூஷ் கோயல் கலந்து கொண்டார். இந்திய வம்சாவளியினர் உள்ளிட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். அப்போது இரு நாடுகளுக்கும் இடையே வளமான பாரம்பரிய உறவுகளை வெளிப்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன.
மருதமலை முருகன் கோவிலில் ஆசியாவிலேயே அதிக உயரம் கொண்ட முருகன் சிலை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு தெரிவித்துள்ளார். மருதமலை கோவிலில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகள் மற்றும் சிலை அமைப்பது தொடர்பாக நேற்று ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். பழனி, திருச்செந்தூர், திருத்தணி உள்ளிட்ட 7 முருகன் கோவில்களில் பெருந்திட்டப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தைப்பூச நாள் அன்று முருகன் கோவில்களில் கூடுதலாக அன்னதானம் வழங்க அரசு முடிவு செய்திருப்பதாகவும் அது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் திரு சேகர்பாபு கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் சாதனைகள். மத்திய அரசு பணியிடங்களில் 15,000 பேர் நியமனம். விவசாயிகளின் நலனுக்காக பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டம் உரமானியம் நீட்டிப்பு. தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு. மருத்துவ படிப்புகளுக்கு புதிதாக 75,000 இடங்கள் உருவாக்கம். 1 கோடி இளையோர் 500 நிறுவனங்களில் தொழில் பழகுனர் பயிற்சி பெற வாய்ப்பு. 28,600 கோடி ரூபாய் முதலீட்டில் 12 தொழில் திட்டங்களுக்கு ஒப்புதல். கூடுதல் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் வகையில் முதலீட்டிற்கான செலவினங்கள் 11,11,000 கோடியாக அதிகரிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பட்டா பெறுவதில் மக்களுக்கு உள்ள சிரமங்களை போக்கிடும் வகையில் நத்தம் பட்டாக்களையும் இணைய வழியில் பெறுவதற்கான வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் 4 கோடியே 95 லட்சம் ரூபாய் மதிப்பில் 495 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டாக்களை வழங்கி பேசிய அவர், அதிகபட்சமாக ராசிபுரம் பகுதியில் 4700க்கும் மேற்பட்ட இலவச வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். கடந்த 3 ஆண்டுகளில் தமிழக அரசு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதுவரை சாலை வசதியே இல்லாத போதமலை கிராமத்திற்கு 31 கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலை அமைக்கும் பணி தொடங்கி வைக்கப்பட்டிருப்பதாகவும் திரு மதிவேந்தன் கூறினார். பள்ளிக்கல்வித்துறையில் 47,000 தற்காலிக பணியிடங்களை நிரந்தரமாக்குவதற்கான அரசாணையை மாநில அரசு வெளியிட்டுள்ளது. முதன்மை கல்வி அலுவலர், மெட்ரிக் பள்ளி ஆய்வாளர் உள்ளிட்ட 55 வகையான பணியிடங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தற்காலிகமாக பணியாற்றும் பணியாளர்களை நிரந்தரமாக்குவது தொடர்பாக அமைக்கப்பட்ட குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் இந்த ஆணை வெளியிடப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதில் 28,030 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் அடங்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்திலிருந்து கர்நாடக மாநிலத்திற்கு சரக்கு ஏற்றிச் செல்லும் லாரிகளை காட்டு யானைகள் வழிமறிக்கும் சம்பவங்கள் தொடர்கதையாகி வருகின்றன. முதுமலை பந்திப்பூர் நெடுஞ்சாலையில் லாரிகளில் உள்ள உணவுப் பொருட்களை யானைகள் சேதப்படுத்தி வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கர்நாடக மாநிலத்திற்கு காய்கறிகள் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு கனரக வாகனங்கள் சென்று கொண்டிருந்தபோது திடீரென காட்டு யானை ஒன்று கனரக வாகனங்களை மட்டும் வழிமறித்தது. அப்போது சாலை வழியாக சென்ற ஏராளமான வாகனங்கள் ஒலி எழுப்பி யானையை விரட்ட முயற்சித்தும் யானை அசராமல் நின்றது. தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக இந்த காட்டு யானை உணவுப் பொருட்களை ஏற்றி வரும் கனரக லாரிகளை குறிவைத்து உணவுப் பொருட்களை சேதப்படுத்தி வருவதால் லாரி ஓட்டுநர்கள் மிகுந்த அச்சமடைந்துள்ளனர். இரு மாநில வனத்துறையினர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
இருவரிச் செய்திகள். இஸ்ரேல் பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு அடுத்த வாரம் அமெரிக்கா சென்று அந்நாட்டு அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப்பை சந்திக்க திட்டமிட்டுள்ளார். இந்தியாவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸும் பரஸ்பர நம்பிக்கையுடன் தகவல்களை பகிர்ந்து கொள்வதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக சீனா சென்றுள்ள வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி பெய்ஜிங்கில் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் திரு வாங் யீயை சந்தித்து பேசினார். இந்திய விமானப்படையின் தாம்பரம் விமான தளத்தின் புதிய தலைவராக ஏர் கமோடர் தபன் சர்மா பொறுப்பேற்றுக் கொண்டார். காஞ்சிபுரத்தில் நடைபெறவுள்ள புத்தக திருவிழா முன்னேற்பாட்டுப் பணிகள் குறித்து அம்மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூரில் மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தில் இலவச தையல் பயிற்சி முடித்த மாற்றுத்திறனாளிகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் தையல் இயந்திரங்களை மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜ் வழங்கினார். பள்ளி, கல்லூரி மாணவர்களிடையே தற்கொலையை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை குறித்த ஆய்வுக் கூட்டம் நாமக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி உமா தலைமையில் நடைபெற்றது. தை மாத பிரதோஷத்தையொட்டி கரூர் கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நேற்று நடைபெற்றது. திருத்தணி முருகன் கோவிலில் கடந்த 25 நாட்களில் 1 கோடியே 19 லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கை கிடைத்திருப்பதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆக்சிடனி ஒபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, குரோஷியாவின் இவான் டோடிக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. பிரான்சின் மான்ட்பெல்லரில் நடைபெறும் இப்போட்டியின் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை 7-3, 3-6, 10-8 என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் மார்க் வால்னர், ஜாக்கப் ஸ்னெய்டர் இணையை வென்றது. இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கிடையே மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் இப்போட்டி இரவு 7 மணிக்கு தொடங்குகிறது. ஐந்து போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்திய அணி ஏற்கனவே நடைபெற்ற இரண்டு ஆட்டங்களிலும் வெற்றி பெற்று முன்னிலையில் உள்ளது. 19 வயதுக்குட்பட்டோருக்கான மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் நடப்பு சாம்பியனான இந்தியா சூப்பர் 6 சுற்றின் கடைசி ஆட்டத்தில் ஸ்காட்லாந்தை எதிர்கொள்கிறது. கோலாலம்பூரில் இப்போட்டி நண்பகல் 12 மணிக்கு தொடங்குகிறது. குரூப் 1 பிரிவில் இந்திய அணி ஏற்கனவே அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளது. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியின் ஆடவர் பிரிவில் சூர்மா அணி 5-3 என்ற கோல் கணக்கில் வேதாந்தா கலிங்கா அணியை வென்றது. ரூர்கேலாவில் நடைபெறும் இப்போட்டியின் மற்றொரு ஆட்டத்தில் பெங்கால் அணி தில்லி அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புவனேஸ்வரில் உலக முதலீடு மாநாடு மற்றும் டெஹ்ராடூனில் 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்கிறார். ஆராய்ச்சி மற்றும் புதிய யோசனைகளை செயல்படுத்தாமல் உலகில் எந்த நாடும் முன்னேற முடியாது என்று மத்திய அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இந்தியா ஓமன் இடையே இருதரப்பு வர்த்தக முதலீட்டு உறவுகளுக்கு புதிய உத்வேகம் ஏற்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பட்டா பெறுவதில் உள்ள சிரமங்களை போக்கிடும் வகையில் நத்தம் பட்டாக்களையும் இணைய வழியில் பெறுவதற்கு வழிவகை செய்யப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு மதிவேந்தன் கூறியுள்ளார். ஆக்சிடனி ஓபன் டென்னிஸ் போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி, குரோஷியாவின் இவான் டோடிக் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.